நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இந்த சபையில் இன்னும் பேசுவதற்காக ஆட்கள் இருக்கிறார்கள். நீங்களும் 4-5 மணியிலிருந்து காத்திருக்கிறீர்கள் என்பதற்காக ஒரு இரண்டே இரண்டு செய்திகளோடு நான் நிறைவு செய்கிறேன். பிரபஞ்ச சக்தி இருக்கு இல்லையா, அது வினோதமானது, ஆச்சரியமானது. எனக்கு தெரியாது, சதீஷ் ஒரு 13-14 வயசு பையனா அப்படியே தெருக்களில் சுத்திக்கிட்டு சைக்கிள் ஓடிட்டு இருக்கும்பொழுது அவன் மனதில் இருந்த ஏதோ ஒன்றை பிரபஞ்சம் கவனித்து கொண்டு அவன் அங்கிருந்து பெயர்த்து கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல வீசிருச்சு. இன்னைக்கு 40 வயசு, 20 வயசு, 5 வயசுக்கு அப்புறமா அந்த பிள்ளை வேற ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருக்கு. நந்தகுமார் எங்க இருப்பாருன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு IRS நந்தகுமாரை நான் கேட்டிங்கன்னா ஹீஸ் அ பியூட்டிஃபுல் சிங்கர், பிரமாதமா பாடுவார். தெரியல அவர் பாடகரா போகாம எதுக்கு இங்க IRS வந்து உட்கார்ந்தாருன்னு. ஏன்னா பாடகனாக இருந்த அந்த தீவிரத்தன்மையை விட அவர் அந்த IFS ஆகணும், IRS ஆகணும்னு நினைச்சார்ல, அந்த தீவிரத்தன்மை ஜெயிச்சிருச்சு, அவ்வளவுதான். நானும் ராணுவ அதிகாரியா போகணும்னு நினைச்சேன், போலீஸ் ஆபீசரா போகணும்னு நினைச்சேன், ஒரு வக்கீலா போகணும்னு நினைச்சேன். ஆனா அதையெல்லாம் விட தமிழை நான் நேசித்தது ரொம்ப வீரியமா இருந்திருக்கு. தமிழ் டீச்சரா கொண்டு வந்து என்னை நிறுத்திருச்சு பிரபஞ்சம். ஆக நீங்கள் எதுல வீரியமா இருக்கிறீங்களோ அதை பாருங்க. உங்களுடைய மனதை இந்த உலகம், இந்த அறம், இந்த சூழல் ரொம்ப கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கு. சின்ன விஷயம் இல்லை நான் சொல்றது. இன்னைக்கு நம்ம எல்லாருமே சந்தோஷப்படுற விஷயம், நம்ம எல்லாரும் உயிரோட இருக்கிறோம். எவ்வளோ பெரிய விஷயம்னு வீட்டில் போய் யோசிச்சு பாருங்க. இருந்தோம்னா இல்லைங்க, நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. கொரோனால எத்தனையோ பேர் செத்தாங்க, நாம உயிரோட இருக்கிறோம். இந்த டிராஃபிக்கில் அடிபடாமல் வந்து சேர்றோம், மறுபடியும் போய் சேர்றோம், உடலில் நோய் இல்லாமல் இருக்கிறோம் என்றால் ஏதோ ஒரு தீவிரத்தன்மை நமக்குள் வேலை செய்கிறது. அந்த தீவிரத்தன்மையை மட்டும் குறைத்துக் கொள்ளாது, எதற்காகவும் அந்த தீவிரத்தன்மையை விலை போக செய்ய விடாதீர்கள். எனக்கு தெரிந்து நான் சமீபத்தில் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு நோட் ஒன்று படித்தேன். அந்த நிலக்கொலையை வச்ச ஒரு, எனக்கு தெரியல, அதை நான் மறக்கிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பேன் போல இருக்கு. என் மனசுலேருந்து அது போகிற வரைக்கும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். யார் எழுதியிருக்காருன்னா அகத்தியன் அப்படின்ட்டு ஒரு சினிமா டைரக்டர், உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அகத்தியன் அவர் நோட் போட்டிருக்கார். என்ன நோட்னா, அவர் இந்த மாதிரி ஸ்ட்ரகிளிங் பீரியட் 20-23 இயர்ஸ் சென்னையில் சுற்றிக்கிட்டே இருக்கும் பொழுது கதை எழுதி எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, சின்ன வயசுல நம்ம பட்ட கஷ்டம் சொன்னால் தான் நமக்கு தான் 45 பக்க கட்டுற நோட்டே பத்தாத, நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா அப்படின்னா அது விட்டுரும். இதோ இந்த பிள்ளைக்கே இருக்குது, திவ்யாக்கே இருக்குதுன்னா எனக்கெல்லாம் எவ்வளோ இருக்கும். நான் மீசாப்பேட்டை ஷீட் வீடு, வாழ்ந்து கெட்ட குடும்பம், பா அந்த வறுமையெல்லாம் சொன்னோம்னா நடுநடுங்கி போயிடும் எனக்கே.
அவர் வந்து எழுதுறாருங்க தன்னுடைய ஸ்ட்ரகிளை ரெண்டே வார்த்தையில் எழுதுறார். கதைகளை எல்லோரிடத்திலும் கொடுத்து சாப்பாடு கூட காசு இல்லாமல் அலைந்து கொண்டிருந்த காலம். எனக்கு ஃபோன் ஒன்று வந்தது எங்கள் அம்மாட்டேருந்து, எங்கள் அப்பா இறந்துட்டாருன்னு. நில குலைஞ்சு போனேன் நான். 270 ரூபா இருந்தால் தான் போக முடியும், காசு இல்லை. கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஸ்ட்ரகிளிங். எப்படியோ கலெக்ட் பண்ணி போயிட்டேன் ஊருக்கு. போயிட்டு அப்பா சாவை எடுத்தாச்சு. நான் திரும்பி வந்துட்டேன். திரும்பி வந்ததுக்கு பிறகு 16வது நாள் காரியம். அம்மா சொல்கிறாங்க, நீ வந்து தான்ப்பா செய்யணும். 1600 ரூபாய் இல்லைன்னா, 1500 இல்லைன்னா அப்பா காரியம் நடக்காது. நான் வந்து முடிவு பண்ணுறேன், இன்னும் 3 நாள் இருக்கு. ஒவ்வொரு கதை கொடுத்த வீடுகளாக ஏறி ஏறி இறங்குறேன். எந்த கதவும் திறக்கல. ஒரே ஒரு கதவு திறந்தது. அது இன்னைக்கு உயிரோடு இல்லை அவர், மணிவண்ணன் சார். மணிவண்ணன் சாருடைய கதவு திறக்குது. வாப்பான்னு கூப்பிடுறார், உட்கார வைக்கிறார். அப்பா செத்துட்டார் சார், ரொம்ப வருத்தமான செய்தி தம்பி, தண்ணி குடியினார். சார் அப்பா காரியத்துக்கு போகணும், ஒரு 1500 ரூபா வேணும். 1500ஆண்ணா? இல்லை சார், சும்மா தர வேண்டாம், நான் உங்ககிட்ட ஒரு கதை கொடுத்துருக்கேன், அந்த கதையை நீங்களே வச்சுக்கோங்க. மணிவண்ணன் யோசிச்சாராம், டேய் 1500 ரூபாய்க்கு விற்கிற கதையாடா, உன் கஷ்டத்துக்கு நீ விற்கிறன்ற, விற்காதடா, நீயும் கலைஞன் நானும் கலைஞன், விற்காத, நான் உனக்கு 1500 ரூபாய் தரேன், நீ போய் காரியத்தை முடிச்சுட்டு வா, நம்ம படம் பண்ணலாண்டான்னு சொன்னாராம். 1500 ரூபா கொடுத்து அனுப்பிச்சிட்டாரா? இவரும் போயிட்டாரா? திரும்பி வந்தாரு. திரும்பி வந்து என்னென்னமோ ஆச்சு, 12-13 படம் பண்ணிட்டார். ஒரு 15-20 வருஷம் போயிடுச்சு. காலம் அப்படியே மாறுது, போயிடுச்சு. 15 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு அப்புறமா மணிவண்ணனை மறுபடியும் சந்திக்கிறேன். சார் அந்த நாள் ஞாபகம் அப்படின்னாராம் அவரு. சார் உங்களுக்கு நான் ஒரு 1500 ரூபா கடன் கொடுக்கணும் சார். எதுடா சார்? அப்பா காரியத்துக்கு. அதுக்கப்புறம் தான் நீலாம் படம் கொடுத்தியடா எனக்கு. எவ்வளோ படம் நான் பண்ணியிருக்கிறேன் என்னை வச்சு? ஒரு 7-8 படம் சார். 7-8 படத்துக்கு எனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்க தெரியுமா நீ? நான் எங்கே சார் தந்தேன், ப்ரொடியூசர் தானே சார் தந்தேன். எடுத்து டைரியை பார்க்க சொல்லு, 75 லட்ச ரூபா கொடுத்துருக்கடா, 75 லட்ச ரூபா கொடுத்துருக்கடான்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அகத்தியன் சொன்னாராம், சார் என்ன இருந்தாலும் 1500 ரூபாய் கடன் தானே சார், அது கொடுக்கல நான் அது கொடுக்குறேன் சார், வேணாடா. ஒரு நாள் ஒரு குழந்தை தன்னுடைய அப்பா காரியத்துக்காக 1500 ரூபாய் தேடி தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்துச்சா? அந்த பையனையே பார்த்துட்டு இருந்தது பிரபஞ்சம். அது கையில் 75 லட்சம் ரூபாய் இப்படி பார்த்துட்டே இருந்துச்சான். யார் இந்த தம்பிக்கு 1500 ரூபா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த 75 லட்ச ரூபா கொடுத்துட்றது அப்படின்னு பார்த்துட்டே இருந்துச்சுடா.
நான் கொடுத்தேனா அந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருச்சுடா, கலெக்ட் ஆயிடுச்சுடா போடா அப்படின்னாராம். நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் நம்ம எதற்காக தேர்ந்தெடுத்திருக்குன்னு நமக்கு தெரியாது. எதற்காக நம்ம எல்லாருமே இந்த ஆனந்தம் ஃபவுண்டேஷனோட சேர்ந்திருக்கோங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் போகும்போது நிறைய விசாரிக்கலைன்னா, ஆனால் விசாரித்த வரைக்கும் சூப்பராக இருக்குது, நான் இந்த நடவடிக்கை உட்கார்ந்து கேட்குறேன், கேட்டு என்னையும் நான் இணைத்துக் கொள்வேன்னு சொல்லிட்டு போறாரு. நானும் சொல்கிறேன், என்னையும் நான் இணைத்துக் கொள்வேன். ஒருவரோடு ஒருவர் லிங்க் ஆகிறோம் அப்படின்னா, ஒரு நன்மைக்காக லிங்க் ஆகிறோம் அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் இல்லாமல் நமக்கு எதுவுமே நடக்காது. அதனால் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுல படித்த ஒரு கதை, ஹாங்காங்ல நான் வந்து இன்னிலேருந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால பேசுனது இன்னைக்கும் யூடியூப்ல சுத்திக்கிட்டு இருக்குது. ஒரு கணக்கு சொல்வேன் நான். 7லேருந்து 9 போகுமா? ஞாபகம் இருக்கா? 7லேருந்து 9 போகுமா? சொல்லம்பா, போகுமா? என்ன பண்ணலாம்? பக்கத்துலேருந்து ஒன்று கடன் வாங்குறோமே, என்னைக்கா திருப்பி கொடுத்துருக்கோமா? நம்ம வசதியே இல்லை பாருங்களேன், அந்த கணக்குலேயே வசதி இல்லை. கடன் வாங்கு, கடன் வாங்கு, கடன் வாங்கு, ஏன் திருப்பி கொடுக்கல? சொல்லி தரலையே. சொல்லி தந்தாதான் திருப்பி கொடுத்துருப்போம்ல. சீன நாட்டில் எப்படி சொல்லி தராங்க தெரியுமா? சீன நாட்டில் நான் சொல்கிறேன் பாரு, 2005 நான் லீடர்ஷிப் ப்ரோக்ராம்காக யூஎஸ் போயிருந்த போது சீன நாட்டிலே எப்படி சொல்லி தருகிறார்கள்னு அவர் சொன்னார். 7 ஒன்னாம் கிளாஸ் பசங்களுக்கு தானே சொல்கிறாங்க. 7 தவிக்குமா, தான் வீட்டுக்கு ஒருத்தர் ஒரு எண் வந்திருக்கு, பெரிய எண், தன்னை விட பெரிய எண், கழிக்கணும். இல்லை என்னடா செய்யறது அப்படின்னு தவிச்சிருந்தா பக்கத்தில் இருக்கும் ஒரு எண் தன்னிலிருந்து ஒன்றை தந்து உதவும். இப்ப அந்த தாத்பரியத்தை சொல்றேன் பாருங்க. இப்ப நந்தகுமார் சார் போயிட்டாரா? ஜெயராம் சார் கிட்ட இருந்து நான் ஒரு 50 ரூபாய் வாங்குறேன், அது கடன். யாருக்கு திருப்பி கொடுக்கணும்? ஜெயராம் சார் திருப்பி கொடுக்கணும். இப்போ ஃபவுண்டேஷன் எனக்கு ஒரு டீ கொண்டாந்து கொடுத்துச்சு, சரியான பசி எனக்கு கொடுத்துச்சா, குடிச்சிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு ஒரு பார்சல் வாங்கி மறுபடியும் அனுப்பவா? ஆனந்தம் ஃபவுண்டேஷன் அமுச்சு விட்ருவா? பாருங்க, இவர்கிட்ட நான் பெற்றது கடன், இவருக்கே தர வேண்டும். பட் நான் டீ குடித்தேன் பாருங்க, அது எனக்கு அவர்கள் செய்த உதவி, அது உள்ள இருக்கு. இது யாருக்கு தெரியுமா திருப்பி கொடுக்கணும்? என் முன்னால் யாரேனும் தாகத்தோடு வந்தால் அவர்களுக்கு நான் அதை திருப்பி தர வேண்டும்.
உதவி என்பது தேவைப்படுகின்றவர்களுக்கு செய்வது. இப்போ உங்களுக்கு கிடைச்சிருச்சு, நீங்க உங்களுக்கு முன்னால் யார் வந்தாலும் அதை கடனாக திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். அப்படியே கையில வச்சிருக்க கூடாது. வேதாத்திரி மகரிஷி சொல்ற, 5 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறியா சம்பாரிச்சுக்கோ, ஆனா மறுபடியும் 5 கோடி ரூபாய் சம்பாரிச்சு எங்கிருந்து காசு எடுத்து அங்க திருப்பி அந்த சமூகத்துக்கு கொடுத்துட்டு போ அப்படிங்கிற. சமூகத்திற்கு கொடுக்கின்ற வழக்கம் இருக்கு இல்லையா, அது ஆகப்பெரிய, அது மதங்களிலேயே நமக்கு சொல்லப்பட்டு இருக்கு. நாம் எதை பெற்றோமோ அதை இந்த உலகத்திலிருந்து தான் பெற்றோம். நாம் எதை தருகிறோமோ அதுவும் இந்த உலகத்திற்கு தான் தருகிறோம். இறைவன் நம்மை வித்தியாசமான முறையில் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஒருவர் நமக்கு கொடுக்கின்ற அளவிற்கு நம்மை அறிவுபூர்வமாக, நமக்கு உணர்வு பூர்வமாக நமக்கான சூழ்நிலையை வகுத்திருக்கிறார். அதனால் நன்றி அறிதலோடு அதை எடுத்துக்கொண்டு நமக்கு எது விதியாக இருந்தாலும், நீங்க சந்திக்கிற எல்லா குழந்தைகள்கிட்டையும் சொல்லுங்க, நான் முதல்வன்ற திட்டத்துல நான் என்னை சேர்த்து கொண்டிருக்கிறேன். 10 10 வாலண்டியர்ஸை எடுத்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புறோம். நாளைக்கு 6ஆம் தேதி ரிசல்ட் வரப்போகுது. அந்த 10 குழந்தைகளுக்கும் என்னென்ன எங்கெங்கெல்லாம் எக்ஸாம்ஸ் இருக்கு, என்னென்னலாம் பண்ணணுன்றதுக்கான ஃபுல்லாக அவங்களை எக்யூப் பண்ணி நாங்கள் அனுப்புகிறோம். இது பெரிய உதவி, பணத்தை விட பெரிய உதவி வழிகாட்டுவது. வழிகாட்டுவது போல் பெரும் உதவி வேறு எதுவுமே கிடையாது.